சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்காக ஒவ்வொரு வாரத்தில் ஒரு தடவை வெள்ளிக்கிழமைகளில் தொடர்ச்சியாக கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வருவதாக ஒரு அம்மா வயதானவங்க வந்து சமூக ஊடகம் ஒன்றுக்கு வந்து பேட்டி அளித்திருக்கிறாங்க. அல்லது வந்து ஒரு வீடியோ கொடுத்திருக்கிறாங்க. இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க. நான் உங்கள் தோழன் ரதன் துரோகம் மீடியாவுக்காக. இன்று இருக்கின்ற இந்த அரசியல்வாதிகளில் யாருக்கு அளவுக்கு அதிகமான ரசிகர்கள் அல்லது யாருக்கு அளவுக்கு அதிகமான ஆதரவாளர்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கிறீங்கள என்றதை வந்து கொமெண்ட் பண்ணுங்க. எந்த அரசியல்வாதியினுடைய பேராக இருக்கலாம், நீங்க வந்து கீழே கொமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக என்னுடைய பார்வையில தமிழ் அரசியல்வாதிகள்ல இன்று அளவுக்கு அதிகமான ஆதரவாளர்களை, அது சிறியவர்களிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் தன்வசப்படுத்தி வச்சிருக்கின்ற ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்ற பெருமை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை சாரும் அப்படின்றது என்னுடைய கருத்து. சமூக ஊடகங்கள்ல நிறைய பேர் நிறைய விதங்களாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வாழ்த்தி கொண்டிருக்கிறாங்க. விதம் விதமாக அவருக்கு ஆதரவான கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த ஒரு வருஷத்துல அல்லது ஒன்றரை வருஷத்துல மக்களிடம் போய் சேர்ந்திருக்கிறார், கொண்டு போய் சேர்த்திருக்கிறார் அப்படின்றது பெரிய ஒரு வரப்பிரசாதம் அவருக்கு. இந்த சாவகச்சேரி வைத்தியசாலையினுடைய பிரச்சனையை தீர்த்திருந்தால் இன்றைக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா என்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுக்கு கிடைத்திருக்க மாட்டார். அவரை பொறுத்தவரையில வைத்தியசாலையில இருந்த இடம்பெற்ற ஊழல்கள் அல்லது வைத்தியசாலைக்குள் நடந்த அநியாயங்களுக்கு தீர்வு பெற்றுக் கொடுத்திருந்தால் அன்றிருந்த அரசியல்வாதிகள் யாராவது இன்று வந்து அவர் தன்னுடைய வழியைத்தானே பார்த்து கொண்டு போயிருப்பாரு, பொது வழிக்கு வந்திருக்க மாட்டார். தனக்கு தான் செய்த தொழிலுக்கு, தொழிலாள மக்களுக்கு அந்த அதுகளுக்குள்ள இடம்பெற்ற ஊழல்களை வெளிக்கொண்டு வருவதற்காக எந்த ஒரு அரசியல்வாதிகள் தனக்கான அந்த அங்கீகாரத்தை இல்லை தன்னுடைய பிரச்சனைக்கான தீர்வை பெற்றுத்தரவில்லையோ, நானே களத்தில் இறங்கி நானே போராடி நானே அதற்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பேன் அப்படின்னு வந்த பெருமை டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவைத்தான் சாரும். தொடர்ச்சியான வழக்குகள் குறைந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நினைக்கிறேன். புதிதாக ஏதாவது வழக்குகள் போடுவதற்கு யாராவது தேடிக்கொண்டிருப்பார்கள். அண்மையில கூட தன்னைத்தான் வடபுலத்தினுடைய சாதியல் அரசியல் செய்கின்ற பெரிய ஒரு நபர் என சொல்கின்றவர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய வைத்தியர் என்கின்ற அந்த பட்டத்தில் சந்தேகம் இருப்பதாக கூட சமூக ஊடகங்களில் கருத்துக்களை பரப்பியிருந்தார். கடைசியில் இன்றைக்கு அவருடைய கட்சி அலுவலகமே யாரால கொளுத்தப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயம் தெரியாமல் இருக்கிறது. இதில் இன்னும் ஒரு விஷயம் நான் பார்த்த விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு விஷயத்தை தீர்க்க தரிசனமாக எதிர்காலத்தில் நடக்க போகிற விஷயத்தை முன்கூட்டியே கண்டுபிடிக்கின்ற விஷயமே வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்கின்ற விஷயம்தான். அவர் நிறைய விஷயங்களை முன்கூட்டியே சொல்லியிருப்பார். ஆனால் அதுக்கான அடுத்தடுத்த கட்டங்களில் அதுக்கான அதுகள் வந்து நடந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. ஊகத்தில் அல்லது தன்னுடைய ஒரு தன் மீது இருக்கிற நம்பிக்கையில் அதை வந்து சொல்கிறார். ஆனால் அநேகமாக 100க்கு 99 விதமான விஷயங்கள் வந்து சரியான முறையில் தான் நடக்கிறது அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. சரி, இப்படி நிறைய விஷயங்கள் அவருக்கு வந்து புகழாரம் சொல்லி கொண்டு போகலாம். இப்படியே சொல்லி கொண்டு போகின்ற பொழுது இன்று எதேச்சியாக சமூக ஊடகங்களில் பார்க்கின்ற பொழுது முல்லைத்தீவு பகுதி குமுளமுனை அப்படின்னு நினைக்கிறேன். நான் இந்த பகுதியை சேர்ந்த ஒரு அம்மா ஒருவர் சொன்ன விஷயம், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்காக நான் தொடர்ச்சியாக ஒவ்வொரு வாரத்தில் ஒரு தடவை வெள்ளிக்கிழமைகள் ஒரு பிள்ளையார் கோயிலினுடைய பேரை சொல்லி அந்த பிள்ளையார் கோயிலில் தொடர்ச்சியாக தான் அவருடைய பேருக்கும் அர்ச்சனை செய்து கொண்டு வருகிறேன் அப்படின்றத வந்து குறிப்பிட்ட அந்த அம்மா சொல்லியிருந்தாங்க. மிக சந்தோஷமாக இருக்கிறது. அந்த அம்மா போல நிறைய பேர் புலம்பெயர் தேசங்கள் இருப்பவர்களும் சரி, தாயகத்தில் இருப்பவர்களும் சரி, டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் நீண்ட ஆயுளோடும் நல்ல ஒரு திடகாத்திரத்தோடும் நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை அவர் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இன்று வரை அவருக்காக பிரார்த்தனை செய்பவர்கள், வாழ்த்துபவர்கள் நிறைய பேர் வந்து இன்று வரை இருக்கிறார்கள். ஒரு காலத்துல சொல்லி நீண்ட காலம் போகல, இந்த டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த வைத்தியசாலை சாவகச்சேரி வைத்தியசாலையினுடைய பிரச்சனை முடிந்து பாராளுமன்ற தேர்தல் முடிந்து பாராளுமன்றம் போனதுக்கு அப்புறமாக தொடர்ச்சியாக நிறைய பேர் தங்களுடைய வன்மத்தை கக்கினார்கள் அப்படின்றது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அது டாக்டர் அவர்களுக்கு சில விஷயங்கள் தெரியாமல் போய் மாட்டிக்கிட்டார் அப்படின்னு சொல்லலாம். அப்படி நடந்து நிறைய வழக்குகளை வாங்கி கொண்ட பொழுது புதிதாக டாக்டர் அர்ச்சுனா அவர்களை கைது செய்ய போகிறார்கள் போலீசார், அல்லது வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் நீதிமன்றத்துக்கு போகிறார். இப்படியான விஷயங்கள் இருக்கின்ற பொழுது புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற நிறைய பேர் அவருக்கு வந்து கடவுளிடம் ப்ரே பண்ணுவாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெளியில வந்துடணும் அப்படின்னு சொல்லி.
இந்த சாவகச்சேரி வைத்தியசாலை பிரச்சனையாக இருக்கலாம், மன்னார் வைத்தியசாலை பிரச்சனையாக இருக்கலாம், சிறையில் கொண்டு அடைச்ச பொழுது நிறைய பேர், எவ்வளவு பேர் எவ்வளவு விதமான பிரார்த்தனைகளை செய்த விஷயங்கள் காணக்கூடியதாக இருக்குது. அதுக்கப்புறமாக அவருடைய இந்த அரசியல் பயணங்களை இப்போ வந்து அவருக்கு வந்து ஒரு தெளிவான தெளிவூட்டல்கள் கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எந்த இடத்துல எப்படி என்ன மாதிரி ஒவ்வொன்றையும் நகர்த்தணும், எங்கே எதை பேசணும், எந்த இடத்துல எங்கே பேசக்கூடாது அப்படின்ற அளவுக்கு ஓரளவுக்கு பக்குவ நிலைக்கு அரசியல் ரீதியில் வந்து விட்டார். அதனால் வந்து இப்போ அவரை வந்து யாருமே சீண்ட முடியாது, அல்லது அவரிடம் யாருமே போயிட்டு தேவையில்லாத விஷயங்களை வச்சுக்கொள்ளவும் முடியாது. அவருக்கு தெரியும் எங்கெங்கே போய் என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்குவ நிலையில். அண்மையில் கூட இந்த வலிவடக்கு பகுதியில் இருக்கின்ற ஒரு சில நபர்கள் தகாத வார்த்தைகளால் பேசுகின்ற பொழுது கூட ஒரு விஷயமும் தன்னால் பிரச்சனைகளாக கூடாது என்பதற்காக பொறுமையாக அமைதியாக காத்து அவர்கள் மீது வழக்கு தாக்கல் செஞ்சிருந்தார். கடந்த வடபகுதிக்கான டிசிசி கூட்டத்தில் பெரிய பெரிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது நீண்டகால அரசியல்வாதிகள், பரம்பரை அரசியல்வாதிகள் கூட எந்த நேரத்தில் எந்த இடத்துல எந்த சபையில் என்னத்தை பேசணும் அப்படி என்று சொல்லி யோசிக்காமல் சபை நாகரிகம் தெரியாமல் பேசுகின்ற பொழுது கூட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பொறுமையாக கடந்து வந்திருந்தார். தன்னுடைய தாயை கூட அவ பேர் சொல்லி சொல்கின்ற பொழுது கூட, தாயை பற்றி அவ பேராக சொல்கின்ற பொழுது கூட அந்த இடத்துல தன்னுடைய பொறுமையை காத்த விஷயம் அந்த அளவுக்கு வந்து ஒரு பக்குவ நிலையில வந்திருக்கிறாரு. அந்த அம்மாவும் அதைத்தான் சொல்லியிருந்தாங்க, டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்று எவ்வளவோ விஷயங்கள்ல வந்து மாறி வந்திருக்கிறார். இன்னும் அந்த பிள்ளைக்கு எல்லா விஷயங்களும் கிடைக்க வேண்டும். அந்த பிள்ளை வந்ததுக்கு அப்புறமா தான் எங்களுடைய தமிழ் மக்களுக்கான ஊழல்கள் எல்லாமே வெளிவருகிறது. பாராளுமன்றத்தில் எங்களுடைய பிரச்சனைகளை கொண்டு போய் அந்த பிள்ளை தான் பேசுகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த பிள்ளைக்கு வந்து இங்கே வந்து சாவகச்சேரி வைத்தியசாலை பிரச்சனை இருக்கலாம், வேறு வேறு பிரச்சனைகள் இருக்கலாம், எல்லாருமே அர்ச்சுனா அவர்கள் வந்து இதனை வெளியில கொண்டு வந்து விடுவார், அவருடைய வாயை அடைக்க வேணும், அவரை சிறையில போட வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறார்கள். இப்படி குறிப்பிட்ட நிறைய விடயங்களை வந்து அந்த அம்மா சொல்லியிருந்தார். தொடர்ச்சியாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் என்றைக்குமே வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும். அதை வந்து சகோதரி கௌசல்யா வந்து என்னைக்குமே வந்து சகோதரி கௌசல்யா கொடுக்கக்கூடாது, சகோதரி கௌசல்யா அடுத்தடுத்த கட்ட அரசியலில் நாம் பயணிக்கணும் இப்படி சொல்லி நிறைய விடயங்களை அந்த அம்மா சொன்னது மட்டும் இல்லாமல் டாக்டர் அவர்களுக்கு வந்து அதை வாழ்த்துன்னு சொல்றதை விட ஒரு ஆசீர்வாதமாக தான் நான் பார்க்குறேன்னு சொன்னால், ஒரு வயதுக்கு மூத்தவங்க வயது குறைந்தவங்களுக்கு வந்து அவ்வளவுக்கான ஆசீர்வாதங்களை ஆறுதல்களை சொல்கின்ற பொழுது உண்மையில டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சாதித்தது இதுதான். அத்தனை சிறுவர்கள், இளம்பராயத்தினர், வயதானவர்கள் எல்லாருடைய மனங்களையும் போய் உட்கார்ந்து விட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நிரந்தரமான வதிவிடத்தை அவர் உருவாக்கி கொண்டு விட்டார் மக்களினுடைய மனங்கள்ல.
இந்த இடத்துல நீங்கள் கேட்கலாம், நிறைய பேர் வந்து கழுவி ஊற்றுறாங்களே அப்படின்னு சொல்லி. அதைத்தான் நான் தொடர்ச்சியாக சொல்லி கொண்டு வரேன். இங்கே கழுவி ஊற்றுபவர்கள் யார் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதர கட்சிகளினுடைய ஆதரவாளர்கள், தொண்டர்கள், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய வளர்ச்சியை பிடிக்காதவர்கள். அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. சில இடங்களில் சிலர் தங்களுடைய தேவைகளுக்காக டாக்டருடைய பெயரை பயன்படுத்தி கொண்டு போகிறார்கள். தாங்கள் பிரபல்யமாக வேண்டும் என்பதற்காக அல்ல தங்களுடைய வளர்ச்சிக்காக. மற்றவர்கள் தங்களுடைய கட்சிகள், தாங்கள் பயணிக்கின்ற அல்ல தொங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த கட்சிகளினுடைய வளர்ச்சிக்காக இதர மக்கள் அநேக மாணவர்கள் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து ஆதரவாகவும் ஆதரவு குரலாகவும் இன்று வரை பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. அந்த அம்மா பகிர்ந்த நிறைய விஷயங்கள் வந்து உண்மையில திருப்திகரமான விஷயமா இருக்குது. இன்னும் ஒரு விஷயத்தை அவங்க பகிர்ந்திருந்தாங்க. குறிப்பிட்ட பகுதிகளில் காப்புறுதி நிறுவனங்கள் தங்களை ஏமாற்றி பணம் பறிப்பதாகவும், இது சம்பந்தமாக தான் டாக்டர் அவர்களிடம் வந்து முறையிட்டதாகவும், டாக்டர் அது சம்பந்தமாக நடவடிக்கை எடுத்தாரா இல்லையா அப்படின்ற சம்பந்தமாகவும் எப்படியாவது அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்குமாறும் அந்த அம்மா ஒரு கோரிக்கையை வந்து அந்த இடத்துல வச்சிருந்த விஷயம் வந்து காணக்கூடிய இருந்தது. அந்த அம்மாவுக்கு சில நேரங்களில் இந்த காப்புறுதி சம்பந்தமாக அல்ல இலங்கையில் இருக்கின்ற காப்புறுதி சம்பந்தமான பூரண விளக்கம் இல்லாமல் இருக்கும். யாராவது இந்த வீடியோ பார்க்குறவங்க அந்த அம்மாவுக்கு தெளிவாக சொல்லுங்க. ஒரு ஆயுள் காப்புறுதியாக இருக்கின்ற பட்சத்தில் அந்த காப்புறுதி பொலிசி, அதாவது வந்து அந்த காப்புறுதி திட்டங்கள் வந்து நிறைய திட்டங்கள் இருக்கும். ஒவ்வொரு நிறுவனத்துக்கு நிறுவனம் வேறுபடும். ஒன்று சிறுவர்களுக்கான திட்டம், வயதிவர்களுக்கான திட்டம், அதே மாதிரி நடுத்தர வயதுக்கான திட்டம், அதே மாதிரி மருத்துவ திட்டம் சொல்லி இப்படி நிறைய திட்டங்கள் இருக்கிறது. ஒரு வியாபார நிறுவனம், அதாவது வந்து ஒரு காப்புறுதி விற்பனை செய்கின்றவர் தன்னுடைய கமிஷன் அநேகமாக நான் நினைக்கிறேன் முதலாவது வருஷம் 35 வருஷம் 35% அதாவது வந்து ஒரு 1000 ரூபாய் மாதம் பிரீமியம், அதாவது கட்டுக்காசு இருக்கின்ற ஒரு இன்சூரன்ஸை போட்டார் என்று சொன்ன ஒரு நபர், ஒரு கிளியோன்ஸ், அந்த 1000 ரூபாயிலேருந்து அவருக்கு ஒரு வருஷத்துக்கு வந்து 350 ரூபா கமிஷன் கிடைக்கும். ரெண்டாவது வருஷம் அவருக்கு வந்து 10% கிடைக்கும். அதாவது வந்து 1000 ரூபா அந்த பிரீமியத்தை கலெக்ட் பண்ணிக்கொண்டே இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுக்கின்ற பொழுது அதனுடைய 10% 100 ரூபா கிடைக்கும். மூன்றாவது வருஷம் பார்த்தீங்க சொன்னால் அது 50 ரூபா ஆகி இப்போ இந்த அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் காசாக போகும். இதனால தான் அந்த நிறைய ஏஜென்ட்மார் வந்து 2 வருஷம் 3 வருஷம் அப்புறம் அந்த காசு கலெக்ஷனுக்கு வந்து வருவதில்லை. ஏன்னு சொன்னால் அவருடைய கமிஷன் வந்து குறைஞ்சு விடுகிறது. அதே மாதிரி இந்த காப்புறுதி நிறுவனங்களுடைய சுத்துமாத்து விளையாட்டு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த பொலிசி அப்படின்னு சொல்லிக்கொண்டு ஒவ்வொரு திட்டங்களை அறிமுகப்படுத்துகின்ற பொழுது இந்த விற்பனை செய்கின்ற வியாபார முகவர்கள் அதில் வந்து டெக்னிக்கலாக கொண்டு போய் ஒவ்வொரு விஷயத்தை சொல்லுவாங்க. உங்களுக்கு 5 வருஷத்துல வந்து இவ்வளோ காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. ஒரு வயதான நபருக்கு வந்து 5 வருஷத்துல வந்து அவ்வளோ காசு கிடைக்கும்டா அநேகமாக இந்த வயதான நபர்களுக்கு போடுகின்ற பொலிசியில வந்து நிறைய காசு கிடைக்காது. கொஞ்சம் ஒரு 20 வருஷம், 25 வருஷம், 30 வருஷம் பிறகுதான் அந்த காசு வந்து கட்டி முடிய விட்டு அந்த காசு வந்து கிடைக்கும். இது வந்து ஒரு ஆயுள் காப்புறுதியாகத்தான் போடப்படுறதே ஒழிய இது வந்து ஒரு சேமிப்பு திட்டம் இல்லை.
ஆனால் இங்கே வந்து இந்த சேமிப்பு திட்டம் அப்படி என்று சொல்லி மக்களை திசை திருப்புவதற்காக நிறைய இந்த காப்புறுதி முகவர்கள் செய்கின்ற தில்லாலங்கடி வேலைகள். அந்த அம்மா மிக வேதனையாக சொன்னா வந்து காசு வாங்க ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஏஜென்ட் வருகிறார்கள், காசுக்கான ரிசீட் தருவதில்லை, அப்படி நிறைய குறைபாடுகள். இதை நீங்கள் அந்த குறிப்பிட்ட நிறுவனங்களில், அதை எந்த காப்புறுதி நிறுவனமோ அந்த நிறுவனத்துக்கு வந்து உங்களுடைய பாலிசி நம்பரை சொல்லி இந்த காப்புறுதி வந்து இப்போ இதுக்கான கட்டுப்பணம் கொடுத்து விட்டேன், அதுக்கான ரிசீப்ட் தரல அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னால் அது குறிப்பிட்ட அந்த காப்புறுதி முகவர் மீது குறிப்பிட்ட நிறுவனங்கள் நடவடிக்கைகள் எடுக்கும். அது வந்து நீங்கள் அந்த நிறுவனத்தை தொடர்பு கொள்ள வேண்டும். பாசை தெரியாத பட்சத்தில் வந்து சிங்கள மொழி தெரிஞ்சவர்கள் அல்லது வந்து யாராவது ஸோ கொடுத்து கெட் ஆஃபீஸுக்கு நீங்கள் கால் பண்ணணும். இப்போ ஒரு நிறுவனம், ஒரு எக்ஸ் நிறுவனத்தினுடைய கெட் ஆஃபீஸ் கொழும்புல இருக்குன்னு சொன்னால் அதனுடைய தொலைபேசி இலக்கம் நிச்சயமாக உங்களுக்கு அந்த பாலிசி புத்தகத்தில் எங்கேயாவது ஒரு மூலையில் இல்லை எங்கேயாவது கீழே எங்கேயாவது கரையில் எங்கேயும் இருக்கும். அந்த நம்பரை எடுத்து உங்களோட பாலிசி நம்பரையும் சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னால் இந்த பிராஞ்சில் போட்டது எல்லா டீட்டெயில்ஸும் சொன்னீங்கன்னு சொன்னால் கிளியராக அந்த பிரச்சனையை முடிப்பாங்க. அந்த அம்மா வச்ச அந்த ஒரு கோரிக்கை. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை வந்து வாழ்த்திய வாழ்த்து. இந்த விஷயம் என்னுடைய மனசை உறுத்தி இருந்துச்சு. நான் இது சம்மந்தமாக உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை நீங்கள் என்னோடு மனசார பகிர்ந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருவரை நாங்கள் மனசார வாழ்த்துவோமாக இருந்தால் அந்த வாழ்த்து நிச்சயமாக அவரை சென்றடையும் அப்படின்றதுல எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதா அப்படின்றதை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.
இப்ப கிளிநொச்சியில இருக்கோ, யாழ்ப்பாணத்துல இருக்கோ, இல்லாட்டி மன்னாரில் இருக்கோ, மன்னாருக்கு ஏன் நீங்கள் போகக்கூடாது? மன்னார் பிரச்சனை அந்த ஆஸ்பத்திரி பிரச்சனையில கருத்துல கொண்டு உங்களுக்கு பழி வாங்கலா தான் நடக்கும். யாழ்ப்பாணம் சாவகச்சேரிக்கு ஏன் நீங்கள் போகலாது? சாவகச்சேரி பழி வாங்கலா தான் நடக்கும். நான் இப்ப சில சில கோணம் நான் பார்த்திருக்கிறேன். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அர்ச்சனா குற்றவாளியாக தூக்குறீர்கள். அர்ச்சனா ஒவ்வொன்றுக்கும் தட்டி கேட்கக்கூடிய உரிமையோட போய்தான் போராடுறான். அர்ச்சனா அவர்களே, உங்களோட கோணை இப்ப நீங்கள் 4 கோன் வச்சிருந்தாலும் பரவாயில்ல, 4 கோணினுடைய முக்கிய அம்சம் முழுக்க இன்னும் ஒரு வீட்டு கோணுக்கு அதை ஏற்றக்கூடியதாக அதை தூக்கி கொண்டே வச்சேத்தி நாளாந்தம் எது தேவை எது தேவை இல்லை என்றால் அதை ஏத்துங்க. உங்களோட கோன் தண்ணியில போட்டு தண்டிகள் நாளைக்கு இப்ப நடந்த பிரச்சனை எல்லாம் வழக்காடுவீங்களா? தண்ணியில இந்த வழக்கு வரைக்குள்ள கேளும். என்னுடைய மக்களுக்கு நான் சேவை செய்வதற்கு எனக்கு அனுமதிக்க வேணும், நான் போக வேணும், பெற வேணும் என்று கதைச்சு வெளிநாட்டு உறவுகளோட கதைச்சு அங்க உள்ள பிரச்சனைகளை கிளியர் பண்ணி நீ ஆஸ்பத்திரிக்கு போயிடாததுக்குரிய நிபந்தனை கட்டுப்பாடு. முன்னே அங்க மண்டியிட வைக்கிறதுக்காகத்தான் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. அது தப்பு. இது சட்டவாளர் மேல என்ன செய்திருக்கணும், அதை தட்டி கேட்டு எடுத்து அவர் ஒரு என்ன பாராளுமன்ற உறுப்பினர் அந்த கிராமத்துக்குள்ளே அபிவிருத்தி செய்ய வேணும், அவர் இறங்க வேணும், ஆஸ்பத்திரிக்கு மட்டும் போயிடாது. அதை நாங்களே ஏற்றுக்கொள்வோம். ஏனென்று சொன்னால் இதுதான் உண்மை. இது உன்னே அடக்கிறதுக்காக செய்த வேலை என்பதை கூறி தயவு செய்து நீங்கள் இவ்வளவு நாளும் திருந்தியதை விட இன்னும் திருந்தி வாழ வேணும் என்பதற்கும் நான் உங்களை கொண்டு கொண்டு புள்ளியாவில் தினமும் நீங்கள் ஐயரை போய் கேட்டு பார்த்துக்கலாம். தினமும் நான் கொடுக்குற ஒவ்வொரு கிழமையிலே ஒரு நாளைக்கு அர்ச்சனை கொடுப்பேன். அதுல உங்களோட பேருன்னு நான் போட்டு தான் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு விடுதலை கிடைக்கணும், உங்களுக்கு நல்ல முறையில மக்கள் ஏற்கணும், நல்ல மாதிரி பெறவேணும், உங்களுக்கு எந்த துன்பமும் பெறக்கூடாதுன்னு நான் நீங்கள் கேட்டு பாருங்க. உங்களோட உணவனை கொட்டு குணத்தை புள்ளியா கோயில் ஐயரை போய் நீங்கள் கேட்பியலாக இருந்தால் அவர் சொல்வார். இப்ப நாளைக்கும் ஒரு மோத பூசைக்கு நான் ஒழுங்குபடுத்திருக்கேன், அந்த பேரிலும் உங்களோட பேர் கொடுப்பேன். நான் அப்படித்தான் செய்து வரேன். உங்களை நான் தனிப்பட்ட முறையில நான் பார்க்கிறேன், இந்த நாட்டுக்கு தேவை என்பதற்காக.